சமுதாயத்தில் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அதில் குழந்தைகள் இல்லாத குடும்பம் வேரற்ற மரமாகி விடுகிறது. எவ்வளவு வசதிகள் இருந்தாலும் குழந்தைகள் இருந்தால்தான் உண்மையான சந்தோஷத்தை அந்த குடும்பம் அனுபவிக்க முடியும். 2 பெண் குழந்தைகளுடன் வாழ்பவள்தான் மல்லிகா. குறையில்லாத குடும்பமாகவும் மகிழ்ச்சியான குடும்பமாகவும் இருந்தாலும் மல்லிகாவின் மனசிலும் அவளின் கணவர் கண்ணனின் மனசிலும் ஒரு ஏக்கம் இருந்தது. ஆண் குழந்தை வேண்டுமென்று இருந்தாலும் மல்லிகாவும் கண்ணனும் குழந்தை பேறு பெற்று மதிப்போடு இருந்தாலும் பல பேர் விசாரிக்கும் போது குழந்தைகள் இருக்கா என்று கேட்கும் போது 2 பெண் குழந்தைகள் என சொன்னதும் இன்னொரு ஆண் குழந்தை வேண்டும் என்பார்கள். அப்போதெல்லாம் மல்லிகா கணவரிடம் சொல்லுவாள், அவங்க சொல்லட்டுமே, நமக்கு இப்போது இந்த பிள்ளைகளே போதும், இவர்களை பார்த்துக்கவே முடியலை, இதில் இன்னொன்றா என கூறி சிரிப்பாள். காலம் கடக்கையில் மல்லிகா மீண்டும் பூக்கத் தொடங்கினாள். இந்த பூமியில் தோன்றும் ஒவ்வொரு உயிரினத்திற்கும் வாழ்கிற உரிமை இருக்கு. அதை மறுக்கவோ தடுக்கவோ அழிக்கவோ மற்றவர்களுக்கு உரிமை இல்லை என்பதால் எந்த குழந்தையாக இருந்தாலும் இருக்கட்டும் என்று மல்லிகாவை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லுவானே தவிர கண்ணனின் கண்கள் ஸ்கேன் பக்கம் பார்ப்பதில்லை. நாட்கள் வளர்ந்ததால் மல்லிகாவுக்கு இன்னொரு மலர், கண்ணனுக்கு இன்னொரு தாய் போல பெண் குழந்தை பிறந்தது. வளர்த்தாள். பாதி மகிழ்ச்சியில் இருந்தால் மீதி மகிழ்ச்சி போனது. ஆண் குழந்தை பிறக்கும் என்ற கனவில் இருந்தாலும் யாருக்கும் பாதிப்பின்றி இருந்ததே பெரும் மகிழ்ச்சியாக இருந்தது. மல்லிகாவின் முகம் மட்டும் வாடியிருந்தது. அப்போது இதுவும் நம்ம குழந்தைதான், நம்ம வாரிசுதான். பிறப்பு என்பது இயற்கை, அதை தீர்மானிக்க நமக்கு உரிமை இல்லை, நம்மாலும் முடியாது. முயன்றால் நாமும் ஒரு உயிர்கொலை செய்ததற்கு சமமாகிவிடும். அரசாங்கமே சொல்லுது பெண்கள் நாட்டின் கண்கள் என்று. அதனால்தான் மருத்துவமனைகளில் கருவுற்ற பெண்களை ஸ்கேன் எடுத்தாலும் கருவின் வளர்ச்சி பற்றி தான் சொல்வார்களே தவிர கரு ஆனா பெண்ணா என்று சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் இப்படி சொல்லுவதால் பல உயிர்களுக்கு கருவறையிலே கல்லறையை கட்டிவிடுகிறார்கள். ஒரு உயிரை வாழ வைக்கணுமே தவிர அழிக்கக்கூடாது என்று நாட்டின் இறையாண்மை சொல்லுது. ஆனால் சில தனியார் மருத்துவமனைகளில் பணத்துக்காக இந்த செயலை செய்கிறார்கள். அங்கு பல உயிர்கள் கருவறையிலே பிணமாகி போகுது என்று கூறி மல்லிகாவை சமாதானப்படுத்தினான். ஒரு நாள் குழந்தை பிறந்ததை அறிந்து கண்ணனின் நண்பன் பாலு வந்தான். குழந்தையை பார்த்துவிட்டு எடுத்து வந்த புத்தாடையை கொடுத்தான். அப்போதும் மல்லிகா அரைகுறையாக பாலுவின் குடும்பத்தை விசாரித்தாள். பிறகு கண்ணனிடம் பாலு, ஏண்டா கண்ணா, ஏன் மல்லிகா சோகமாக இருக்குன்னு கேட்டான். இப்பவும் பெண்ணாக பிறந்து போச்சுன்னு தான் கஷ்டத்தில் இருப்பாள் என்றான்.
கண்ணா, எனக்கும் தான் 2 பெண் குழந்தைகள் இருக்கு. பெண் குழந்தைகள் இருப்பதால் அதை கொன்றுவிட்டு வாழணுமா? அதுக்கு வாழ்க்கை இல்லையா? நாம தான் சந்தோஷமா வாழக்கூடாதா? எந்த குழந்தையும் இல்லாம எத்தனையோ பேர் ஏங்கி வாழுறாங்க. பெண் குழந்தை என்று ஏன் தாழ்வாக நினைக்கணும்? இந்த மண்ணில் ஆணும் பெண்ணும் சமம் என சொல்லியும் இல்லாத குழந்தையை நினைச்சு ஏங்குவதை விட இருக்கிற குழந்தைகளுடன் சந்தோஷமாக வாழுங்க என்றான். இதெல்லாம் எனக்கு புரியுது, மல்லிகா தான் புரிஞ்சுக்கல என்றான். பிறகு மல்லிகாவை பார்த்து, தங்கச்சி, நீ வருத்தப்பட்டால் குழந்தைகள் பாதிக்கப்படும், அதனால வருத்தப்படாமல் இரு என்றான். அதுக்கு மல்லிகா, இல்லைன்ன, உனக்கு 2 எனக்கு 3 என்று சிரித்தாள். அப்போது பாலு சொன்னான், ஒரு குடும்பத்தில் குழந்தைகள் இல்லைனா இந்த சமுதாயம் பெண்ணை மலடு என்றும் ஆண்களை ஆண்மை இல்லாதவன் என்றும் அசிங்கப்படுத்தும். ஆனால் இந்த அவப்பெயர்களை தடுக்க ஆண் குழந்தையாலும் முடியும், பெண் குழந்தையாலும் முடியும். ஆனால் இப்போது அந்த பேரு வாங்காமல் தடுத்து தாய் தந்தை என்ற பட்டத்தை கொடுத்தது இந்த பெண் குழந்தைகள்தான். எனக்கும் சத்யாவுக்கும் இந்த அவப்பெயர்களை தடுத்ததும் பெண் குழந்தைகள்தான். அதனால் பெண் என்று பெருமைப்படு, சிறுமைப்படாதே என்று சொன்னதும் மல்லிகாவின் மனம் தைரியம் கொண்டது. ஓரிரு மாதங்கள் முடிந்து தான் வசிக்கும் ஊரில் மல்லிகாவின் அத்தை மகள் ராணிக்கு முதல் குழந்தை பெண். அடுத்தது பெண் குழந்தை பிறந்ததால் ராணியின் கணவர் குடித்துவிட்டு வீட்டில் அழுகிறான். எனக்கு ஒரு ஆண் வாரிசு இல்லையே, நான் செத்தா கொல்லி போட யாரும் இல்லையே என சொல்லும் போது மகள் கமலாவோ இப்ப நானே கொல்லி வைத்து விடுவேன் என்று பேசுகிறாள். இப்படியே குடும்பச் சண்டைகள் வந்து போனது. ஒரு நாள் மல்லிகா ராணியை அழைத்து பேசினாள். கேள்விப்பட்டேன் உன் கணவர் பெண் குழந்தை பிறந்ததற்காக அழுதான் என்று. ஆண் பெண் சேர்ந்துதான் இந்த பூமியே. மரம் செடி கொடி புழு பூச்சி ஈ எறும்பு வரைக்கும் ஆண் பெண் இருக்கு. கல்லில் கூட ஆண் பெண் இருக்கு. பெண் கல்லில்தான் சிலைகளும் சிற்பங்களும் செதுக்க முடியும். இந்த பூமியின் அடர்த்தியில் பாதி பெண் இனம்தான். நான் கூட தான் வருத்தப்பட்டேன். பெண்ணாக இருந்துட்டு பெண் குழந்தையை கேவலப்படுத்தக்கூடாது. நாம் வாழும்போது இருக்கிற சந்தோஷம்தான் முக்கியம். செத்த பிறகு கொல்லி வைக்கிற சந்தோஷம் யாருக்கு என ராணிக்கும் அறிவுரைகளை சொல்லி, போய் உன் கணவர்கிட்ட சொல்லு, இனிமேலாவது சந்தோஷமாக இருக்காவிட்டாலும் சண்டையில்லாமல் இரு என்று மல்லிகாவும் தத்துவம் பேசி அனுப்பினாள். 3 பெண் குழந்தைகளோடு மல்லிகாவின் குடும்பம் வளர்ந்து கொண்டிருந்தது. மல்லிகாவும் தன் 40வது வயதில் காலம் கடந்து கருவுறுகிறாள். மல்லிகாவுக்கு வெட்கம் கலந்த மகிழ்ச்சி, கண்ணனுக்கு கரையில்லாத மகிழ்ச்சி. இருவரும் அறிவுபூர்வமாக இருந்தாலும் காலத்திற்கு ஏற்றாற்போல் அறிவியல் நுட்பத்தை அறிவுபூர்வமாக பயன்படுத்த வேண்டும் என முடிவெடுத்தார்கள். ஒரு நாள் மல்லிகா தன் கணவனிடம் சொன்னாள், ஏங்க, நாம குழந்தை இல்லாமல் இல்லை, 1க்கு 3ஆக இருக்கு. குழந்தைகள் பிறப்பது தவறில்லை, அவர்களின் வாழ்க்கை தவறாகிவிடக்கூடாது. அதனால யாரிடமும் சொல்லாதீங்க. 100 நாள் ஆகட்டும், ஸ்கேன் எடுத்து பார்ப்போம். ஆணாக இருந்தால் இருக்கட்டும், மாறியிருந்தால் வேணாங்க. உடனே குடும்ப கட்டுப்பாடு செய்துவிடலாம் என்று மனம் திறந்து சொன்னாள். கண்ணனும் மறுப்பின்றி ஒத்துக்கொண்டான். 3ஆம் மாதம் முடிந்தது. 4ஆம் மாதத்தில் ஒரு தனியார் மருத்துவமனையில் ரகசியமாய் ஸ்கேன் எடுத்து பாலினத்தை வெளிப்படையாக சொல்லாமல் நல்லா இருக்கான் என மல்லிகாவிடம் மருத்துவர் சொன்னதும் மல்லிகா மீண்டும் சந்தோஷத்தில் தன் கணவனுடன் பூரித்தாள். மனநிறைவோடு மகனும் வளர்ந்து வந்தான். கருவுற்ற காலத்தில் வரும் இயல்பான மாற்றங்கள் என்றாலும் மல்லிகாவுக்கு 40வது வயதில் குழந்தை என்பதால் கஷ்டப்பட்டுதான் இருந்தாள். கடலில் நீந்தும் கப்பல்கள் எப்போது கரை சேரும் என காத்திருப்பதைப் போல் தன் கருவறைக்குள் நீந்தும் ஆசைகள் எப்போது தரை வந்து சேரும் என காத்திருந்தாள் மல்லிகா. கடலில் சூறாவளி சுழன்றது போல கருவும் சுழற்சி கொண்டது, வழி வந்தது. உடனே அவ்வூரிலுள்ள மருத்துவமனைக்கு செல்கிறார்கள். செவிலியர்கள் பரிசோதனை செய்து இன்னும் 2 மணி நேரத்தில் பிரசவம் ஆகிவிடும் என சொன்னார்கள். அந்த 120 நிமிடங்களில் மல்லிகாவின் உயிர் போராட்டம் நிகழ்ந்து கொண்டிருந்தது. கண்ணனும் தன் நெடுநாள் ஆசையை சுமந்த மனசில் அந்த 120 நிமிடங்களையும் சுமந்து நுரையீரல்களால் இயல்பாய் சுவாசிக்க முடியாமல் தவித்தான். நிமிடங்கள் நொடிகளானது, நொடிகள் முடிந்தது. தொப்புள் கொடிகள் பிரிந்தது. குழந்தையின் குரலும் வெளியில் கேட்டது. சில நிமிடம் கழித்து செவிலியர் தூக்கி வந்து ஆண் குழந்தை பிறந்துள்ளது என கண்ணனிடம் கொடுத்ததும் கன்னம் அழுந்த முத்தமிட்டு அப்போது வெற்றி என பெயர் வைக்கப்பட்டது. மல்லிகாவுக்கும் குடும்ப கட்டுப்பாடு செய்யப்பட்டது. இப்போது மனக்குறையின்றி மன நிறைவோடு குடும்பம் வளர்ந்தன. 5 வருடங்கள் கடந்த தன் மகன் வெற்றியும் முதல் வகுப்பில் சேர்க்கப்படுகிறான். வருடம் 3 ஆகிவிட்டது. மல்லிகாவின் குழந்தைகளும் ஓரளவு வளர்ந்து விட்டார்கள். மல்லிகாவுக்கும் அடிக்கடி உடல் நலம் கெட்டும் வந்தாள். ஒரு நாள் மல்லிகாவுக்கு வைரஸ் காய்ச்சல் வந்தது. காய்ச்சலை தாங்கக்கூடிய அளவுக்கு உடலில் சக்தி இல்லை. அதனால் கஷ்டப்பட்டாள். ஒரு வார காலமாக மருத்துவமனையின் ஊசிகளுக்கும் மாத்திரைகளுக்கும் இரையாகி வந்தாள். காய்ச்சலும் குறைந்த பாடில்லை. நீர் சத்தும் குறைந்து போனதால் குளுக்கோஸ் போடப்படுகிறது. குழந்தைகளும் இருக்கிறார்கள். எல்லோரையும் தன் கண்ணீர் கண்களால் பார்க்கிறாள். பிறகு தன் மகனை பார்த்து கையை பிடித்து மூத்த மகளின் கையில் வைத்து மகளின் முகம் பார்க்கிறாள். அம்மா என்கிறாள். மல்லிகாவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது.
இமையும் கொஞ்சம் கொஞ்சமாக மூடியது. அப்போது உயிரும் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிந்தது. இப்போது கண்ணன் கட்டுமரமாய் தள்ளாடுகிறான். மல்லிகாவின் மயான சடங்குகள் நடக்கிறது. அழுது புரண்டவர்கள் அமைதி கொண்டார்கள். வெற்றிக்கு மொட்டையடிக்கப்படுகிறது. மல்லிகாவை பூவோடும் பொட்டோடும் பாடையில் வைத்து தூக்கிச் செல்கிறார்கள். இடுகாட்டில் சடங்குகள் முடிந்ததும் கட்டை மொய்யை பிடிக்கிறார்கள். மல்லிகாவின் தலைப்பக்கம் மகன் இருக்கிறான். கண்ணன் மண்பானையில் நீரோடு மல்லிகாவின் உடலை 3 முறை சுற்றி வந்து குடத்தை போட்டு உடைக்கிறான். மகனோ அம்மாவின் முகம் பார்க்காமல் திரும்பி நின்று கொல்லிக்குச்சி வைக்கிறான். இதுவரை மகனாக இருந்தவன் இப்போது கொல்லியாக மாறுகின்றான். விறகின் மேல் தாய், இப்போது தீயோடு தாய். கண்ணீரோடு வெற்றி தந்தையோடு திரும்புகிறான். கண்ணனின் மனதில் சிந்தனைகள் பல. 14ஆம் நாள் முடிந்து 15ஆம் நாள் நடக்கும் கரும காரிய நிகழ்ச்சியில் கண்ணனின் நண்பன் பாலுவும் கலந்து கொள்கிறான். நிகழ்ச்சி முடிந்த பிறகு கண்ணனை சந்தித்து பாலு சொல்கிறான், கண்ணா, பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி உயர்வாக நினைக்கணும். நம்முடைய இறந்த காலத்திற்காக ஒரு எதிர்காலத்தை வீணாக்க கூடாது. பெண்கள் வீட்டில் அடுப்புக்குச்சியாய் இருக்கிறார்கள், ஆண்கள் சுடுகாட்டில் கொல்லிக்குச்சியாய் இருக்கிறார்கள். இந்த சமுதாயத்தில் பெண்கள் வெளி உலகம் பார்க்காமல் வீட்டு வேலைகளோடும் தன் குழந்தைகளோடும் உலகத்தை முடிச்சுக்கிறாங்க. ஆண்கள் வெளி உலகம் பார்க்கிறவங்க. ஆனால் ஆண் பிள்ளைகள்தான் இறந்த பிறகு கொல்லி போட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். தன் இறப்புக்கு தான் மரியாதை தேடுகிறார்களே தவிர தன் வாழ்க்கைக்கு மரியாதை தேடவில்லை. மயானத்திற்கு பெண்கள் வரக்கூடாது, கொல்லி போடக்கூடாதுன்னு எந்த சட்டமும் இல்லை. அவங்க இலகிய மனசு உள்ளவங்க. தன் கண் முன்னே புதைப்பதையோ அல்லது எரிப்பதையோ பார்த்தால் பயந்து விடுவார்கள் என்பதால் தான் பெண்களை மயானத்திற்கு வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதனால அவங்க வாரிசு இல்லாமல் போயிடுமா? ஆண் பிள்ளைகளை வாரிசா பார்க்காமல் கொல்லிக்குச்சியாய் பெற்றெடுக்கும் இந்த மக்கள் இனியாவது திருந்தட்டும். கண்டிப்பாக இறந்த பிறகு யாராவது 4 பேராவது இருப்பாங்க. அப்போது இறந்தவர்களை புதைப்பாங்க அல்லது எரிப்பாங்க. அதை பற்றி வாழும் போது யோசிப்பது தவறு என்றான் பாலு. இதையெல்லாம் கேட்ட ராணியின் கணவனும், எனக்கு 2 பெண் பிள்ளைகள், ஒரு ஆண் பிள்ளை இல்லை என்று இருந்தேன். அதனால் குடும்பத்தில் சண்டைகள் வந்தது. இனிமேல் இந்த பெண் குழந்தைகளோடு சந்தோஷமாக வாழப்போகிறேன். எனக்கு ஆண் பிள்ளையும் வேண்டாம், கொல்லிக்குச்சியும் வேண்டாம் என்று சொன்னான். அப்போது பாலு, இப்போது ஒருத்தனாவது திருந்தினால் போதும் என்ற மனநிறைவோடு வீடு வந்து சேர்ந்தான். கண்ணனும் தன் பெண் குழந்தைகளுடனும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தான். ஆண் பிள்ளை இல்லை என்று கவலைப்படுவோருக்கு இக்கதை சமர்ப்பணம். சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.